V R P real estate சார்பாக இனிய வணக்கம்ங்க. நம்ம வீடியோவை புதிதாக பார்க்குறவங்க அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட பேராதரவு தான் நாங்கள் இன்னும் நல்ல நல்ல பதிவுகள் போட மேலும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. உங்களுக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்க பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிற பூமி பார்த்துட்டிங்கன்னா பன்னெண்டு ஏக்கர் மாந்தோப்புங்க. சாதாமா அல்லங்க, செந்தூரம், அல்போன்சா, பங்கனப்பள்ளி, நல்ல வெரைட்டி மாமரமுங்க. பூமிக்கு பார்த்தீங்கன்னா மூணு சைடு ரோடு பேசுங்க. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு தொட்டி, ரெண்டு போரும் இருக்குதுங்க. மாமரத்துக்கு சொட்டு நீர் பாசனத்தோடு இருக்குதுங்க. சுற்றிலும் பாருங்க, நல்ல ஒரு அருமையான ரீவேல்யூ உள்ள ஏரியாங்க. இந்த பூமியை இருபத்தஞ்சு சென்ட் முதல் பிரித்து தரலாம்னு லேண்ட் ஓனர் சொல்கிறாருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி பைபாஸில் கிணத்துக்கடவு அடுத்து முள்ளுப்பாடி கேட் ஃப்ரிட்ஜில் இருந்து மேற்கு பக்கமாக வந்தால் சூலக்கல் மாரியம்மன் கோவில் வழியாக அஞ்சு நிமிடம் ட்ராவல் பண்ணுனா ஆதியூர் என்னும் ஊருக்கு பக்கமாக அமைந்திருக்குங்க. கிளியர் டாக்குமெண்ட்டுங்க, லீகலோடு இருக்குதுங்க. ரேட்டு சென்ட்டு வெறும் தொண்ணூறாயிரம் தான் சொல்கிறாருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பூமி பிடித்திருந்தா கால் பண்ணிட்டு வாங்க, அனுசரித்து பேசி வாங்கி தரோங்க. இது மட்டும் இல்லைங்க, நல்ல நல்ல விவசாய பூமி, சைட் பூமி, தோப்புகள், வீடு மற்றும் டிடிசிபி சைட்டு எது வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நல்ல முறையை அனுசரித்து பேசி சிறப்பாக வாங்கி தரோங்க. ஏதாவது பூமி, தோப்பு, வீடு, சைட்டு விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள். நல்ல முறையாக மார்க்கெட் ப்ரைஸுக்கு பண்ணித்தரோங்க. நன்றி, வணக்கம்.